கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகள் விற்பனை பதிவு. கடந்த ஒரு மாதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நம்ம கொடியாடுகள் வந்து விற்பனை பதிவு போடுறதில்ல. ஏன்னா வந்து நம்ம பழைய வீடியோக்களில் பார்த்து எண்ணற்ற மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கால் பண்ணி அன்றாடம் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு எட்டு பேர் வந்து நம்ம பண்ணை விசிட் பண்ணி குட்டிகள் வந்து அன்றாடம் வாங்கிட்டு போகிறதுனால வந்து குட்டிகள் வந்து நம்மள்ட்ட இருப்பு இருக்குது, ஆனால் வீடியோ போட முடியல, டக்குன்னு முடிஞ்சிருது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்பொழுது வந்து முப்பத்தி ஆறு கொடியாடு குட்டிகள் வந்து விற்பனை இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு உள்ளது. இந்த முப்பத்தி ஆறு குட்டிகளில் வந்து இருபத்தஞ்சி பெட்டை குட்டிகள், மேலும் வந்து பதினோரு கிடா குட்டிகள் வந்து விற்பனை இருக்குது. இந்த இருபத்தஞ்சி பெட்டை குட்டிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அனைத்தும் வந்து மூன்று நான்கு ஐந்து ஆறு மாதம் முதல் ஏழு மாதம் வரை உள்ள பெட்டை குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. கிடா குட்டிகளும் வந்து நான்கு மாதத்துலேருந்து ஏழு மாதமான கிடா குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஆறு உருப்படி இருக்குது. இந்த குட்டிகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கனாக்கா தூய புளியம்போர், செம்போர் மற்றும் கரும்போர் நிறங்களில் கண்ணை கவரும் நிறங்களில் வந்து அழகிய கொடியாட்டு குட்டிகளை விற்பனைக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபார்ம் அமைக்கிறதுக்கும், மேலும் வந்து இரண்டு குட்டிகள் மூன்று குட்டிகள் வளர்த்து கிடா குட்டிகள் வாங்கி வளர்த்து வந்து அது சேல்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து வாங்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து கோவில் கொடைக்காக வந்து வாங்கி வளர்த்து அது கோவிலுக்காக வந்து நேர்த்திக்கடன் பண்ணுறதுக்காக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களுக்கும் அன்றாடம் கொடியாடு குட்டிகள் வந்து நமது பண்ணையில் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து தீபாவளியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து குட்டிகள் வந்து பயங்கரமாக விற்பனை முடிஞ்சுது. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ மக்கள் உங்களுக்காக வந்து ஒரு பேட்ச் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வீடியோ போடுறோம். ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். அதாவது திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து திருச்சி பஞ்சப்பூர் இருக்குது. பஞ்சப்பூர்லேருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. அதுபோக சென்னை திருச்சி பைபாஸ் சாலை இருக்குது. அந்த பைபாஸ் சாலையிலேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கொடியாடுகள் குடில் இந்த ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க ஒரிஜினல் கொடியாடுகள் மட்டுமே வந்து இந்த பண்ணையில் வந்து அன்றாடம் வழங்கி வந்துட்டுருக்கோம். மேலும் நம்முடைய பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். அந்த வீடியோக்களில் வந்து மேலும் நிறைய டெலிவரி வீடியோவும் போட்டிருக்கோம். அதாவது எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த கிராமங்களுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ கொடியாடு குட்டிகள் அமைச்சிருக்கோம், மேலும் அந்த குட்டிகளோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மேலும் பழைய வீடியோக்களில் வந்து நம்ம விற்பனை வீடியோ போட்டிருக்கோம். அந்த விற்பனை வீடியோலையும் வந்து நம்ம குட்டிகளோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ செம்போர், புளியம்போர் மற்றும் கரும்போர் நிறங்களில் அழகிய கொடியாடு குட்டிகள் அன்றாடம் நமது பண்ணையில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து ஒரு பண்ணை அமைக்கணும், மேலும் வந்து இந்த ஆட்டு பண்ணை அமைக்கணும், இல்லை கொடியாட்டு குட்டிகள்லாம் வாங்கி வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம பண்ணை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து குட்டிகளை வாங்கிட்டு போகலாம். சப்போஸ் நேரில் வர முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து வீடியோ கால் பண்ணுங்கள். வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் தேர்ந்தெடுங்க. ஸோ உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ண முடியும். டெலிவரிக்கு தனி கட்டணம். கிட்டத்தட்ட கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலே வந்து இந்த கொடியாடுகள் இந்த ஃபார்மில் வந்து முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வாங்கின பல மக்கள், பல பண்ணையாளர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அடுத்தது பேட்ச் வந்து அவங்க குட்டிகளை ஈன்றதுக்கப்புறம் வந்து அதை வந்து எங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட வாங்கினது குட்டிகள் வந்து செழிப்பாக இருக்குது, நல்ல குட்டிகளாக போட்டிருக்கு, ரெண்டு குட்டிகள் போட்டிருக்கு, மூன்று குட்டிகள்லாம் போட்டிருக்குங்கிற அடிக்கடி வீடியோ அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஏன்னா நம்மளுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னாக்க, இந்த கொடியாடுகள் வந்து அழிந்து வரும் இனத்தில் இருக்குது. அதாவது ரொம்பவே வந்து கம்மியான பெர்சன்டேஜில் தமிழ்நாட்டில் வந்து இந்த கொடியாடுகள் இருக்குது. அந்த அரிய ரக இந்த கொடியாடுகளை வந்து நம்ம வளர்த்து அந்த ப்ரீடை உருவாக்கி மற்றவங்களுக்கு வந்து விற்பனை செய்யும் பொழுது விற்பனை மட்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் வந்து இந்த இனங்கள் வந்து விருத்தி ஆகணும், இந்த கொடியாடுகள் வந்து மேலும் நிறைய இடங்களில் பரவி இந்த இனங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெருகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறதுனால வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடியில் வந்து முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே வந்து விற்பனை செஞ்சுட்ருக்கோம். இதோடைய கான்செப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து காரைக்கால் வானொலியில் வந்து பேசியிருக்கோம். நம்ம வந்து ரெண்டு டைம் பேசியிருக்கோம். ஒரு டைம் வந்து கொடியாடுகள் பற்றியும், இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கனாக்க கன்னியாடுகள் பற்றியும் வந்து பேசியிருந்தோம். அந்த ரெண்டு முறையும் வந்து வானொலியில் பேசும் பொழுதுமே வந்து நம்ம இந்த இனங்களை வந்து விருத்தி செஞ்சு இந்த இனங்கள் வந்து தமிழகத்தில் பெருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முதல் எண்ணம். ரெண்டாவது எண்ணம் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு விற்பனைக்காக நம்ம வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அந்த எஃப்எம்மில் பேசின அந்த ஆடியோவும் வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடில் மற்றும் தமிழ்நாடு பெட்ஸ் இந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் வந்து நம்ம அந்த ஆடியோ வந்து நம்ம கொடியாடுகளோட வீடியோவை எடுத்து அதை மெர்ச் பண்ணி மக்கள் உங்களுக்காக வந்து அந்த பேசின ஆடியோவும் வந்து இந்த யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கோம். நம்மளுடைய பழைய வீடியோக்களை போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த கொடியாடுகள் பற்றிய பல்வேறு கருத்துக்களும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ மேலும் வந்து கொடியாடுகள் பற்றிய அரிய தகவல், கொடியாடோடைய சிறப்பு என்ன, கொடியாடுகள் ஏன் வளர்க்கணும், இது போன்ற கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவலும் வந்து நம்ம இந்த சேனலில் வந்து வெளியிட்டிருக்கோம். அதாவது கொடியாடுகள் குடில் மற்றும் தமிழ்நாடு பெட்ஸ் இந்த யூடியூப் சேனலில். மேலும் இது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கொடியாடுகள் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறதுனால இந்த கொடியாடுகள் பற்றிய ஒரு ஆய்வுக்காக வந்து நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி இது போன்ற நான்கு மாவட்டங்களுக்கும் வந்து நம்ம ஒரு சுற்றுலா மாதிரி சென்று அங்கே உள்ள விவசாயிகள், அதாவது முக்கியமாக வந்து கொடியாடுகள் வளர்க்கும் விவசாயிகளை அவங்கள போய் பார்த்து மீட் பண்ணி, மேலும் அந்த பூர்வீகத்தில் வந்து அந்த கொடியாடுகள் வளர்ப்பு முறை வந்து எப்படி இருக்குது, என்னென்ன தீவனம் அளிக்கிறாங்க, அந்த மேய்ச்சல் முறை வந்து எப்படிலாம் வந்து அவங்க அணுகுறாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களும் நம்ம வந்து கேட்டிருக்கோம். அந்த ஆய்வுக்கு சென்ற தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி மாவட்டங்களில் உள்ள அந்த காணொலியும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் மற்றும் இந்த கொடியாடுகள் குடியில் வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் வந்து இந்த கொடியாடுகள் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துச்சுனாக்கா இந்த பழைய வீடியோக்களையும் போய் பாருங்கள். கொடியாடுகள் பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சொல்லி நம்புகிறோம். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முன்கூட்டியே சொன்னது போலவே வந்து இந்த ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.